தஞ்சாவூர் ஒரு பெருமையை பாராட்டுறேன். விஜய்க்கு தான் முதல்ல நன்றி சொல்லணும். விஜயுடைய பெரிய ஒரு முயற்சி மற்றும் குழுவினர் கூட இருந்தாலும் நீங்கள் யார் முன்னெடுத்து போகிறது அப்படிங்கிற ஒரு அந்த வகையில் தம்பி விஜய் தான் அந்த பாராட்டுக்குரிய நான் பார்க்குறேன். நிறைய வேலைகள் தஞ்சாவூர் முன்னாடி நடந்திருந்தாலும் விதைக்கான ஒரு
நீங்களும் வாங்க வாங்க, பெண்கள் தான்.
விதைகளும் குழந்தைகளுமே பூமி தாயின் கடைசி நம்பிக்கை என்று பெருமுழக்கமிட்ட ஐயா ஓ நம்மாழ்வார் அவர்களை முன்னிலைப்படுத்தும் வகையில் நமது தஞ்சை மாநகரின் மாபெரும் விதை திருவிழா வெகு சிறப்பாக துவங்கி வைக்கப்பட்டுள்ளது. அடுத்த கட்ட நிகழ்வாக
ஐயாவோடு பல தளங்களில் பணியாற்றிய திரு ஏங்கல்ஸ் அவர்கள், திரு வெற்றிமாறன் அவர்கள்லாம் இங்கே வருகை தந்துள்ளார்கள்.
நீ இயற்கை வேளாண்மையோட ஒரு கிலோ நீ கூட எடுத்து காட்டுன்னு போட்டி கூப்பிட்டாச்சு. இது வரைக்கும் யாரும் வர்றதுக்கு தயாரா இல்ல. பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் கூட இதுக்கு வர்றதுக்கு தயாரா இல்ல. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், இயற்கைங்கிறது செழிப்பை கொடுக்கக்கூடியது, ரசாயனங்கிறது அந்த செழிப்பை அழிக்கக்கூடியதுன்னு அவங்களுக்கு தெரியும்.
தெரியாம பல டன் ரசாயனங்களை நம்ம தமிழகத்தின் நெற்களஞ்சியத்துல குவிச்சுக்கிட்டே இருக்கிறோம். அப்புறம் எங்கிட்டு விளையும்? ஐயா ரொம்ப அழகா பதிவு பண்ணிருப்பாங்க. நம்ம தக்காளி சாப்பிடலையா, தக்காளி மாதிரி ஒண்ணு சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
அந்த கருத்து பகிர்வுக்கு முன்னாடியே ஒரு இஷ்யூ பேஸ்ல இருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். ஒரு பிரச்சனைகளின் அடிப்படையாக அந்த விஷயத்தை நம்ம முன்னெடுக்கலாம். நம்முடைய அரசுகள் என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பயோ போர்டிஃபிகேஷன், செறிவூட்டப்பட்ட அரிசி அப்படின்னு சொல்லி ஒரு அரிசியை வந்து மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க நியாய விலை கடைகள் மூலம்.
மாணவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய மிக முக்கிய பணியை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நமக்கு நமது தஞ்சாவூர் மாபெரும் விதை திருவிழா நிகழ்வுல ரொம்ப சிறப்பா நமக்கான கருத்துரைகள் கொடுத்திருக்கிறாங்க.
இப்படி வயதிற்கேற்ப அனுபவத்தை சொல்லுவாங்க. இப்ப என்னன்னா, பிறக்கும் பொழுது உள்ள வெளியில வந்தோடனே வாயில மாத்திரை வைக்கிறோம். நெருக்கடியின் உச்சம். இதுல நம்ம இயற்கை விவசாயத்தை பேசி என்ன பண்றது, செயற்கை விவசாயத்தை கடைபிடிச்சு என்ன பண்றது? புரிதல் வேணும். எந்த ஒரு திரையை கையில் எடுத்தாலும் அதுலதான் நான் விஜயை பாராட்டினேன்.
பயன்படுத்தும் பொழுது நஞ்சில்லா உணவை நம்மளும் எடுத்துக்கலாம், நம்ம சந்ததியினருக்கும் கொடுக்கலாம், அடுத்த தலைமுறையினருக்கும் நம்ம அதை எடுத்து செல்லலாம். நம்ம ஆரோக்கியமா இருக்கும் பொழுது நம்ம சந்ததியையும் ஆரோக்கியமா வளர்க்கலாம். நல்லது கெட்டதெல்லாம் சொல்லி நம்ம வளர்க்கணும். அதுக்கு நம்ம கண்டிப்பா இருக்கணும். நம்ம 100 வயசு இருக்கணும்னா நஞ்சில்லா உணவு சாப்பிடணும்.
பண்ணிட்டு இருக்கிறாங்க. மூலிகை தாவரங்களை வளர்த்து இலவசமா நண்பர்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்ப இன்னைக்கு சாயந்தரம் நம்ம நிகழ்ச்சியில நடக்க போற விதை பகிர்வுலையும் நிறைய எடுத்துட்டு வந்திருக்காங்க. ரொம்ப நன்றிங்கம்மா.
நம்ம தோற்றம்னா அங்க எல்லாத்தையும் செஞ்சுட்டாங்க. அதனால நம்ம என்ன பண்றோம்னா இயற்கையிலிருந்து வெளியே வெளியே போயிட்டு.
இயற்கையோடு வாழ பழகு மனிதா மனிதா, நீ இயற்கையை வெல்லுவது எளிதா எளிதா. இயற்கையோடு வாழ பழகு மனிதா மனிதா, நீ இயற்கையை வெல்லுவது எளிதா எளிதா.
எல்லாரும் இயற்கையோட வாழ பழகலாமா? வாழ பழகலாமா? பாடலோட அர்த்தம் புரிஞ்சதுங்களா? புரிஞ்சதா? ரொம்ப உன்னிப்பான கவனத்தோட அந்த பாடல் ஆசிரியர் இந்த பாடலை இயற்றி இருக்கிறாரு. ஒரு முறை இந்த பாடலை கேட்டோம்னா நாமளும் இந்த பாடலை பாடணும் அப்படின்னு நமக்கு தோணிக்கிட்டே இருக்கும். ஏன்னா ரொம்ப அற்புதமா இயற்கையோடு வாழ பழகு மனிதா மனிதா. நம்ம எல்லாருமே இயற்கையில ஒரு அங்கம், ஒரு புள்ளி, அதோட சேர்ந்து வாழ பழகிக்கணும். செயற்கையை தெரியும் இப்போ அரிதாய் அரிதாய்.
குறிப்பிட்டு உட்கார்ந்து இருக்க நம்ம அத்தனை பேரும், மேல இருக்கிற அத்தனை பேரும், இந்த சமூகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் ஒரு 5000 ஆண்டு கால அறிவு நீட்சியின் அடையாளமாக இருக்கிறோம். மிக சாதாரணமானவர்கள் கிடையாது. நாம் ஆய்வுகளின் தரவுகளின் அடிப்படையில் நம்ம 5000 ஆண்டு காலத்து அறிவு நீட்சியாக இருக்கிறோம்.
அதிகமான இயற்கை விவசாயம் செய்யக்கூடிய இளைஞர்கள் எங்கெங்கெல்லாம் பாதிப்பு அதிகமாக இருக்கோ அங்கதான் வருவாங்க. இப்ப ஈரோடு மாவட்டத்தில் அதிகமான இயற்கை விவசாயிகள், அதே போல இந்த தஞ்சை மண்டலங்கள்ல அதிகமான இயற்கை விவசாயிகள் இளைஞர்கள் முன்னெடுத்து வந்திருக்காங்கிறதுக்கு இந்த நிகழ்வு முக்கியமான சான்றா பார்க்கிறோம். அதுல தம்பி விஜய், நம்மளுடைய தாயகம் விஜய் வந்து
ஆ, ஆமா, கொடம்புளி. நீங்க விதைகள் தேவைன்னா அந்த கொடம்புளி விதை முதல் அங்கதான் போகணும் உங்களுக்கு.